வணக்கம் நேயர்களே, நாம் நேற்று புரட்டாசி நான்காம் சனிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமிக்கு வேணுகோபால கிருஷ்ணன் அலங்காரம் செய்து பூஜைகள் செய்தோம். இப்பொழுது நாம் பார்ப்பது சுவாமிக்கு பூஜைகளை முடித்து இரவு அலங்காரத்தை கலைத்து நிஜரூப தரிசனத்தை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். முதலில் சுவாமியின் மாலையை நாம் களைகிறோம். நேற்று நாம் சம்மங்கி மாலை போட்டிருந்தோம், அதை தான் நாம் இப்பொழுது களைகிறோம். அதனைத் தொடர்ந்து சுவாமியின் பட்டு நூலை நாம் எடுக்கிறோம். தலையில் சூடிய மயிலிறகு, அதனைத் தொடர்ந்து நெத்திச் சுட்டியை நாம் களைகிறோம். இப்பொழுது நாம் மகர குண்டலங்களை சுவாமியின் காதிலிருந்து களைகிறோம். அடுத்தது நாம் சுவாமியின் புல்லாங்குழலை சுவாமியின் கையிலிருந்து களைகிறோம். அதனைத் தொடர்ந்து சுவாமியின் திருமுடியில் சூட்டியுள்ள வண்ண பட்டையை நாம் களைகிறோம். அடுத்து சுவாமியின் கையில் இருக்கும் வங்கிகளை நாம் களைகிறோம். அதனைத் தொடர்ந்து கையில் சூட்டியுள்ள பட்டையை நாம் களைகிறோம். இரு கைகளிலும் உள்ள பட்டைகளை நாம் களைகிறோம். அடுத்து சுவாமியின் திருமார்பில் உள்ள காசு மாலை, பதக்கங்கள் மற்றும் ஆரங்கள் அனைத்தும் நாம் களைகிறோம். இப்பொழுது உடம்பில் உள்ள இடுப்பில் உள்ள ஒட்டியானத்தை நாம் களைகிறோம். அடுத்து திருமுடியில் சூட்டியுள்ள கருப்பு பட்டு நூலை நாம் களைகிறோம்.
இப்போது திருமார்பில் சூட்டியுள்ள வஸ்திரத்தை நாம் களைகிறோம். அடுத்து அபய அஸ்த பாதங்கள் இருக்கும் அந்த வெல்வெட் துணியை நாம் களைகிறோம். அடுத்தது மார்பிலுள்ள வஸ்திரத்தை களைகிறோம். இப்பொழுது சுவாமியின் நிஜரூப தரிசனம் தெரிய ஆரம்பித்துள்ளது. அடுத்தது நம்ம பாதத்தில் சூட்டியுள்ள வஸ்திரத்தை களைகிறோம். அடுத்த பாதத்தையும் நாம் களைகிறோம். அடுத்தது கழுத்திற்கு நேராக கட்டியுள்ள அந்த கயிற்றை நாம் களைகிறோம். அடுத்தது நாம் கைகளை களைகிறோம். இப்பொழுது இடது கையை நாம் களைகிறோம்.
அடுத்ததாக திருமுடியில் சுற்றியுள்ள துணியை நாம் களைகிறோம். அடுத்தது நாம் சுவாமியின் பின்புறம் கட்டியுள்ள அந்த கட்டையை களைகிறோம். சாமியின் திருமேனி நன்றாக நமக்கு தெரிகிறது. அடுத்தது சுவாமியின் திருவடியில் கட்டியுள்ள பீடத்தை நாம் களைகிறோம். பீடத்தை நாம் களைந்து விட்டோம். சுவாமியின் பீடம் நாம் மனையுடன் சேர்த்து கட்டியுள்ளோம். அதை தான் இப்பொழுது நாம் களைகிறோம். சுவாமியின் நிஜரூப தரிசனம் நமக்கு நன்றாக தெரிகிறது. சுவாமி நேற்று ஸ்ரீ கிருஷ்ணன் வேணுகோபால கிருஷ்ணன் அலங்காரம் ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து நாம் சுவாமியின் அலங்காரத்தை பூர்ணமாக கலைத்து சுவாமியின் நிஜரூப தரிசனத்தை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். சங்கர நாராயண சுவாமியின் திருமுக மண்டலம், அபயஹஸ்தம், மார்பு, சுவாமியின் திருவடி மற்றும் திருமுக மண்டலத்தை நாம் நன்றாக தரிசித்து கொண்டிருக்கிறோம். நிஜரூப தரிசனத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுவாமிக்கு இப்பொழுது வஸ்திரஸ்தானம் சமர்ப்பிக்கிறோம்.
சுவாமிக்கு வஸ்திரத்தை சமர்ப்பித்தோம். இப்பொழுது நாம் மிக அருகில் சுவாமியின் நிஜரூப தரிசனத்தை கண்டு களிக்கிறோம். ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமி ஹரியும் ஹரனும் ஒன்றாக சேர்ந்து இப்பொழுது நாம் பார்ப்பது சுவாமி அலங்காரத்தை பூர்ணமாக கலைத்து தனது யதாஸ்தானத்தில் சுவாமி தேவிமார்களுடன் நமக்கு காட்சி தருகிறார். ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமி அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், நல்ல சிந்தனைகள் கொடுக்க மனதார வேண்டிக் கொள்கிறோம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நம.